இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது செட்டிநாட்டு எறா தொக்கு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது செட்டிநாட்டு எறா தொக்கு எப்படி செய்யலாம்னு வாங்க பார்க்கலாம். இப்போ வந்து நான் கடாய் கடாய் வந்து பற்ற வச்சுருக்கேன். பற்ற வச்சுட்டு கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சின்னு இருக்கு. இப்போ வந்து ஒரு வெங்காயம், ஒரு மூணு வெங்காயம், ஒரு நாலு பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். இது நல்லா வதங்கணும். வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், வெங்காயம் வந்து வெங்காயம் பச்சை மிளகாய் நல்லா வதங்கிடுச்சு. இந்த மாதிரி வதங்கணும். உங்களுக்கு எவ்வளோ தொக்கு வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி வெங்காயம் வெங்காயமும் நீங்கள் பச்சை மிளகாய் தக்காளி சேர்த்துக்கலாம். நான் ஒரு அரை கிலோ எறா எடுத்திருக்கேன். அதுக்கேற்ற மாதிரி ஒரு மூணு வெங்காயம் ஒரு நாலு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். இப்போ வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்படி நீங்கள் வதக்குனா தான் கிரேவி வந்து நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம கருவேப்பிலை போட்டுக்கலாம். தக்காளி ஒரு ரெண்டு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ரெண்டு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. இது வதங்கிறதுக்காக கொஞ்சம் போல் நம்ம சால்ட்டு சேர்த்துக்கிறேன். இப்போ தக்காளி வெங்காயம், இந்த தக்காளி இஞ்சி பூண்டு வந்து நல்லா பச்சை ஸ்மெல் போகணும். இஞ்சி பூண்டுல தக்காளி வந்து நல்லா மேஷ் ஆகி வரணும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த டக்குன்னு செஞ்சிடலாம், உடனே செஞ்சிடலாம். பேச்சுலர் பிள்ளைங்க டக்குன்னு செஞ்சிடலாம். எறா வாங்கி நீங்கள் இன்னைக்கு ஆன்லைன்லேயே எறா ப்ரான்லாம் விற்கிது. நீங்கள் வாங்கினீங்கன்னா டக்குன்னு ஒரு மூணு வெங்காயம் ஒரு ரெண்டு தக்காளி அரிஞ்சிங்கன்னா டக்குன்னு உடனடியாகவே நீங்கள் இந்த தொக்கு பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், தக்காளி வந்து பாருங்கள், தக்காளி வெங்காயம் இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் எல்லாமே நல்லா மேஷ் ஆயிடுச்சு. இதில் வந்து நம்ம ஒரு அரை கிலோ எறா எடுத்திருக்கேன். எறா போட்டுக்கலாம். எல்லா பொருளுமே நம்ம சீ ஃபுட்டுங்களை தண்ணி இருத்துட்டு போடுங்க. தண்ணியோட போடாதீங்க, கையில் எடுத்து போடுங்க. இப்போ நம்ம இதை வந்து நல்லா திருப்பிப்போம். அந்த எறால வந்து அந்த முதுகு பாகத்தாண்ட ஒரு கருப்பாக த அழுக்கு இருக்கும், அதை எடுத்துருங்க. குடல் மாதிரியான பாகம் அது, அதை எடுத்துருங்க. நான் அது மாதிரி எல்லாத்தையும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நல்லா நம்ம இதை திருப்பிக்கலாம். இது வந்து என்னுடைய மிளகாத்தூள், நான் அரைச்ச ஹோம்மேட் மிளகாத்தூள். என்னுடைய ஸ்டைலில் நீங்கள் செய்யணும்னா என்னுடைய மிளகாத்தூள் நீங்கள் நீங்கள் யூஸ் பண்ணாதான் உங்களுக்கு டேஸ்ட்டு தெரியும். இது என்னுடைய மிளகாத்தூள். நான் வந்து ரெண்டு டீஸ்பூன் போட்டிருக்கேன். இது வந்து காஷ்மீர் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். சோம்பு பவுடர், வறுத்து தூள் பண்ண பவுடர் ஒரு டீஸ்பூன் போட்டிருக்கேன்.
பெப்பர் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ நல்லா இது எல்லாத்தையுமே நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ தண்ணிலாம் ஊற்ற வேண்டாம், இறால வந்து தண்ணி விடும். இதுலேயே நம்ம வதக்கி செஞ்சுருவோம். ஏன்னா இறால் தண்ணி விட்டிங்கன்னா ரொம்ப தண்ணி ஆகிடும் குழம்பு மாதிரி. சீ ஃபுட் பொதுவாகவே தண்ணி விடும். அதனால வந்து நம்ம தண்ணி விட வேண்டாம். இந்த எண்ணெயிலே நம்ம வதக்கி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரா மாதிரி நம்ம பார்ப்போம். இப்போ நம்ம வதங்கிறதுக்காக தான் உப்பு போட்டோம். இப்போ வந்து நம்ம ஃபைனலாக கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அந்த கிரேவிக்கு தொக்குக்கு தேவையான வந்து உப்பு சேர்த்துக்குங்க. அப்புறம் வந்து நான் கொஞ்சம் எண்ணெய் விடுவேன் இந்த சமயத்தில். உங்களுக்கு வேணும்னா விடுங்க, இல்லைன்னா அவாய்ட் பண்ணிடுங்க. இது நீங்கள் இப்படி விட்டு செஞ்சீங்கன்னா எந்த பொருளும் வந்து எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சுன்னா எந்த பொருளும் வந்து கெடவே கெடாது. நீங்கள் ரெண்டு மூணு நாளைக்கு கூட வச்சுக்கலாம். கிரேவி அப்படியே தொக்கு பிசைஞ்சு சாப்பிட சாப்பாடு எடுத்துகிட்டு போகலாம். ஏன்னா கெடாது, சீக்கிரத்தில் கெடாது. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள். இப்போ அந்த எண்ணெயெல்லாம் நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் அப்படியே பிரிஞ்சு வருது. இன்னைக்கு செட்டிநாட்டு இறா தொக்கு ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நீங்கள் ஆன்லைனில் நீங்கள் ப்ரான் வாங்கினா கூட டக்குன்னு ரெண்டு வெங்காயம் மூணு தக்காளியை வெட்டினீங்களா டக்குன்னு செஞ்சுட்டு போயிடலாம். ஸோ உடனடியாக ரெடி ஆகிடும். ஒரு ஃபைவ் மினிட்ஸில் ரெடி ஆகிடும். இன்றைக்கி நம்ம பார்த்தது செட்டிநாட்டு இறா தொக்கு.